வணக்கம். போற்றுதற்குரிய பெருமானார் நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பதே நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாகிறார். உன்னால நேர்மையா வாழ முடியாது. அப்படி நேர்மையா வாழ்றது வந்து கடினமாக மாறி போகும். கையில நெருப்பு துண்டை வச்சிருந்தா எப்படி சூடு தாங்காம அதை கீழே போட்டுருவோமோ அதே போல நேர்மையாக வாழ்வது பெரிய சவாலாக மாறும் அப்படின்னு நபிகள் சொல்றாங்க. அவர் சொன்ன காலம்ங்கிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம்தான், தற்காலம்தான். ஏன்னா இன்னைக்கு நேர்மைக்கும் உண்மைக்கும் இடமில்லை அப்படின்னு நிலைமை வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. அதுல இந்த அமைப்பு முறையே லஞ்சத்தை, ஊழலை, லாவண்யத்தை, நிர்வாக சீர்கேட்டை, முறைகேட்டை, சுரண்டலை எல்லாவற்றையும் அனுமதிக்கிறது. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த மக்களே லஞ்ச ஊழலை ஆதரிக்கக்கூடிய பேர்வழிகளாக மாறி போனாங்க. காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் மனங்கள்ல மக்கள் நாணயத்துல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பாத்துக்க அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவிடுச்சு. அதாவது எங்கேயாவது விதிவிலக்காக சொற்பமா ஒரு அதிகாரி வந்து நேர்மையா உண்மையா இருந்தாருன்னா அந்த அதிகாரியை பார்த்து இந்த மக்கள் சொல்றான், பொழைக்க தெரியாதவன் தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் அப்படின்னு. ஒருத்தன் ஊரடிச்சு உடையில போடுவான், ஊர் தாலியா இருப்பான், அவனை மகராசன் எப்படி வாழ்றான் பாரு, வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படிங்கிறான். அப்ப இதை இந்த முரணை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிவிட்டது என்பதற்கான உதாரணம் தான், சான்று தான் அதெல்லாம். ஆர்கே நகர்ல வந்து டோக்கனை காட்டி டோக்கன் கொடுத்தாங்க, காசு தரல அப்படின்னு மக்கள் அங்க போராட்டம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாமக்கல் ராசிபுரத்துல சாலையில உட்கார்ந்து பேருந்தை மறிச்சு பக்கத்து தெருவுக்கு வந்து காசு கொடுத்தாங்க, எங்க தெருவுக்கு காசு வரல அப்படின்னு மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இது எல்லாம் இந்த சமூகம் வந்து குற்ற சமூகமாக மாறிப்பதற்கான சான்று தான், வெளிப்பாடு தான். அந்த வகையில நேர்மையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படின்னு பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டிய நிலை உருவாயிருக்கு. அப்படி தேடுனா தட்டுப்படக்கூடிய சொற்பமான ஆட்கள்ல ஐயா சகாயம் ஒருத்தர். அவரோட நேர்மையை வந்து எல்லாரும் அறிவாங்க. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்துல வந்து மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்தார். அந்த காலகட்டத்துல மதுரையில வந்து இந்த கிரானைட் கற்கள், அந்த கற்களை எடுக்கிறாங்க முறைகேடா, கனிம வள கொள்ளை நடக்குது அப்படின்னு தெரிய வருது. அப்ப அதை ஆய்வு பண்ணி அது குறித்தான அறிக்கையை வந்து அன்னைக்கு ஆண்ட அதிமுக அரசுக்கு சமர்ப்பிக்கிறார். அந்த கனிம வள கொள்ளை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிச்ச உடனே உடனடியாக ஐயா சகாயம் வந்து அங்கேருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் பணியிலிருந்து கோஆப்டெக்ஸ் துறைக்கு வந்து இடமாற்றம் செய்யப்படுறாரு. கோஆப்டெக்ஸ் துறை வந்து நஷ்டத்தில் இயங்கிட்டு இருந்துச்சு. ஐயா சகாயம் போன பிறகு லாபத்தில் இயங்க தொடங்குது. பிறகு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் வந்து ஐயா சகாயத்தை வந்து அந்த கனிம வள கொள்ளை தொடர்பான அதை வந்து கண்டறிவதற்கான ஒரு அதிகாரியா, சிறப்பு அதிகாரியா, சட்ட ஆணையரா வந்து நீதிமன்றம் நியமிக்குது. நீதிமன்றம் நியமிச்சு அங்க ஐயா சகாயம் வந்து ஆய்வு பண்றாங்க. அப்படி ஆய்வு பண்றப்ப அந்த கிரானைட் கற்கள் எடுப்பதற்காக குழந்தைகள் வந்து நரபலி கொடுக்கப்பட்டது தெரிய வருது. அதுக்காக சுடுகாட்டில் போய் ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்றப்ப அந்த எலும்பு துண்டு அதெல்லாம் ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்றப்ப அதை அந்த ஆய்வு செய்யக்கூடிய மருத்துவ அதிகாரிகள் வந்து வர தாமதமாகுது. காலையிலே போயிடுறாரு, மதியமாகுது, சாயங்காலமாகுது, ரா மாலை வேலை ஆயிடுது. கடைசி வரைக்கும் அந்த ஆய்வு பண்ணக்கூடிய அதிகாரிகள் வரல. அப்ப வந்து ஐயா சகாயத்தை சொல்றாங்க, ஐயா நீங்க போய் மதுரைக்கு போய் ஓய்வெடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், அவங்க வந்த பிறகு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஐயா சகாயத்தை சொல்றாங்க. அதுக்கு ஐயா சகாயம் சொல்றாங்க, நான் போயிட்டா எல்லாத்தையும் கலைச்சிருவாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடுகாட்டிலே வந்து ஒரு கட்டில போட்டு ஐயா சகாயம் படுத்துக்கிட்டாரு. படுத்த உடனே அன்னைக்கு அமாவாசை வேற, விடிய விடிய அங்கேயே தூங்கிடுறாரு. காலையில வந்து பத்திரிக்கையாளர் கேட்கறாங்க, விடிய விடிய சுடுகாட்டுல தூங்குனீங்களே பயமா இல்லையா அப்படின்னு. அதுக்கு சகாயம் சொன்ன பதில், எனக்கு சுடுகாட்டுல பயமா இல்லை, சுடுகாட்டுல பயமா இல்லை, சுதந்திர நாட்டெல்லாம் பயமா இருக்குன்னாரு. இதான் நாட்டோட நிலைமை. அதிமுகவோட ஆட்சி காலத்துல இந்த கொடுமை நடந்துச்சு. இப்ப திமுகவோட ஆட்சி காலம், திமுகவோட ஆட்சி காலம் நாங்க வந்து லஞ்ச முடலை எதிர்ப்போம், அப்பழுக்கற்ற ஆட்சி கொடுப்போம், நேர்மையான ஆட்சி கொடுப்போம், வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுப்போம், ஸ்டாலின் வந்தா இங்க விடியல் வந்துடும், எல்லாத்துக்கும் முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லப்பட்ட திமுகவோட ஆட்சி காலம். அன்னைக்கு வந்து ஐயா சகாயம் வந்து அந்த சட்ட ஆணையராக இருந்து சிறப்பு அதிகாரியா இருந்து அறுநூறு பக்கங்களை கொண்ட அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, ஒட்டு மொத்தமா அந்த கனிம வள கொள்ளை மூலமாக கனிம வள கொள்ளை மூலமாக ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த அறிக்கையில. அந்த அறிக்கை வந்து அதிமுக ஆட்சி காலத்தையும் தூங்குது தூங்குச்சு, இப்ப திமுக ஆட்சி காலத்தையும் தூங்கி கொண்டிருக்கு. இப்ப இந்த கனிம வள கொள்ளை தொடர்பாக சிறப்பு நீதிமன்றத்தை வந்து வழக்கு ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கில் ஐயா சகாயத்தை வந்து சாட்சியா வந்து ஆஜராகி அவங்க விளக்கம் சொல்ல சொல்லி ஐயா சகாயத்துக்கு வந்து சம்மன் கொடுக்குறாங்க, அழைப்பாணை கொடுக்குறாங்க. அந்த சம்மனுக்கு ஐயா சகாயம் போகல. ஏன் போலங்கிறப்ப, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்கு, எனக்கு நான் நேரில் ஆஜராக முடியாது, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பை வந்து இந்த அரசு விலக்கு போட்டுருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஏன் சகாயத்துக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை விலக்கு போட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஐயா சகாயம் வந்து இந்த ஆட்சியை விமர்சிச்சுட்டு பேசிட்டாராம். ஆட்சியை விமர்சிச்சு பேசுனதால அவர் கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பை திரும்ப பெற்றுட்டாங்க.
இந்த முக்தார்னு ஒரு பரதேசி நாய் இருக்கான், அவன் பேரை சொல்றதே கேவலம், அவன் கேடு கட்டவன், அப்படி செல்ற பையன். அவனுக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு. அவன் என்ன பண்ணிட்டான்? சமூகத்துல அந்தஸ்து மிக்க நபர் அவன், ஆபாசமா வைக்கிறமா கேவலம் வச்சு தர்றேன். அவனை நியாயம் பார்த்தா கைது பண்ணி உள்ள போடணும். ஆனா அந்த பரதேச நாய்க்கு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை பாதுகாப்பு. அவன் எதுவோ இந்த நாட்டுக்காக, இந்த சமூகத்துக்காக, இந்த மக்களுக்காக பாடுபட்ட பெரிய போராளி போல ஒரு எச்ச பொறுக்கி நாய் அவன். அவனுக்கு காவல்துறை பாதுகாப்பு. ஆனா ஐயா சகாயம் வந்து முன்னாள் முன்னாள் மாவட்ட ஆட்சியர், ஒரு சமூகத்துல வந்து அந்தஸ்து மிக்க ஒரு நபர், நாடறியப்பட்ட ஒரு நபர். அதே போல அவருக்கு உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்கு. அவருக்கான பாதுகாப்பை ஏன் திரும்ப பெறணும்? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல நீதிமன்றம் உத்தரவிட்டு தான் அவருக்கு பாதுகாப்பு வழங்குறாங்க. அதுல அதிமுக ஆட்சி காலத்திலே அந்த பாதுகாப்பை திரும்ப பெறாங்க. அப்ப நீதிமன்றம் கண்டிச்ச பிறகு அந்த பாதுகாப்பு தொடருது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பாதுகாப்பை திமுக அரசு திரும்ப பெற்றிருக்கு. அப்படி சகாயம் என்னத்தை விமர்சிச்சாரு அப்படின்னு பார்த்தா, லூர்து பிரான்சிஸ் அப்படின்னு நெல்லை மாவட்டம் நெல்லை மாவட்டம் முறப்பநாடு முறப்பநாடு கிராமத்தை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணல் கடத்தலை தடுக்க முற்பட்ட போது கொலை செய்யப்படுறார். எல்லாருக்கும் தெரியும் அவர் கொலை செய்யப்படுறாரு. கொலை செய்யப்பட்ட பிறகு ஒட்டுமொத்த கிராம நிர்வாக அலுவலர்கள் எல்லாம் அவங்க கூட்டமைப்பா ஒரு அறிக்கை ஒரு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கைன்னா, விஏஓக்கள் வந்து இனிமே வந்து கையில துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு கிராம நிர்வாக அலுவலர் வந்து மணல் கடத்தை தடுக்க முற்படுற போது கொலை செய்யப்படுறாருன்னா நாளைக்கு எங்க உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சாங்க. அது குறித்து ஐயா சகாயம் விமர்சிச்சு பேசுறாங்கிறதுனால அவருக்கான பாதுகாப்பை வந்து திரும்ப பெற்றுட்டாங்க. இந்த ஆட்சியில வந்து எப்படிப்பட்ட கொடுமை நடக்குது அப்படின்னா, ஜாகிர் ஹுசேன்னு ஒருத்தர், முன்னாள் எஸ்ஐ, முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர், அது மட்டும் இல்லாம கருணாநிதி கிட்ட, யாரு ஐயா ஸ்டாலினோட அப்பா கருணாநிதி கிட்ட தனிப்பிரிவுல வேலை பார்த்தவர். அந்த ஜாகிர் ஹுசேன் வந்து என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் எஸ்ஐ அவர் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாரு. காணொலி வெளியிட்ட பிறகும் அவர் கொலை செய்யப்படுறார். அப்ப உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்குன்னு ஒரு முன்னாள் எஸ்ஐ சொல்றாருன்னா அவருக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டாமா? அவரை கொண்டு விட்டாங்க. அதே போல அதே போல வந்து கரூர்ல ஜெகநாதன் ஒரு விவசாயி, அவர் வந்து இந்த முறைகேடாக இயங்கக்கூடிய இந்த மணல் குவாரிகள் அங்க கனிமோட கொள்ளை நடக்கிறத கண்டறிஞ்சு அதுக்கு எதிராக களத்து நிற்கக்கூடிய ஒரு போராளி, ஒரு விவசாயி கரூர்ல ஜெகநாதன். அந்த ஜெகநாதையும் ஜெகநாதனையும் போட்டு தள்ளுறாங்க, கொலை பண்றாங்க.
அவரையும் கொலை பண்றாங்க. அதே போல புதுக்கோட்டை திருமயம் பக்கத்துல திருமயம் சுற்று வட்டார பகுதியில வந்து கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து ஜகபர் அலி அப்படின்னு ஒரு ஐயா, அவர் வந்து நீதிமன்றத்துல போய் வழக்கு போடுறாரு. அதே போல வந்து மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் போன்றவன்ட்ட வந்து கோரிக்கை வைக்கிறார், மனு கொடுத்து கோரிக்கை வைக்கிறார். அவர் சொல்றாரு, ஜனவரி பதினேழாம் தேதி நான் போராட போறேங்கிறார். ஜனவரி பதினேழாம் தேதி நான் போராட போறேன்னு ஜகபர் அலி ஒரு நாள் குறிச்சு நாளை சொல்றாரு. எந்த நாள்ல போராட போறதா சொன்னாரோ அதே நாள்ல அவர் மேல லாரி ஏத்தி கொலை பண்ற. அப்படி கொலை பண்ணவன் சொல்றான், அவரை ஏத்திட்டேன், அவர் சாகாம போயிடுவாரோன்னு நினைச்சுக்கிட்டு மறுமுறை ஏத்தி கொன்னேன், மறுமுறை ஏத்தி கொன்னேங்கிற. ஜகபர் அலி கொலை செய்யப்படுறாரு. இங்க வந்து ஜாகிர் உசேன் கொலை செய்யப்படுறாரு, ஜெகநாதன் கொலை செய்யப்படுறாரு, லூர்து பிரான்சிஸ் கொலை செய்யப்படுறாரு. சீர்காழி பக்கம் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறான், கள்ளச்சாராய வியாபாரி. அந்த கள்ளச்சாராய வியாபாரிக்கு எதிராக ரெண்டு இளைஞர்கள், கல்லூரி படிக்க கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்க களத்துல வந்து நிற்கிறாங்க. அதனால அந்த கள்ளச்சாராய வியாபாரி சிறைக்கு போயிட்டு வெளியே வந்த உடனே மாலையில வெளில வர்றான், ராத்திரியே அந்த ரெண்டு இளைஞர்களையும் கொல்றான். இது நடக்குது தமிழ்நாட்டுல. அப்ப என்னன்னா, இந்த அநீதிகளுக்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக, கொடுமைகளுக்கு எதிராக, வழக்கொள்ளைக்கு எதிராக எவனும் களத்துல நிக்க கூடாது. களத்துல நின்னா நாங்க போட்டு தருவோங்கிறது தான் இந்த சமூக விரோத கும்பல் சொல்லக்கூடிய செய்தி. கள்ளச்சாரத்துக்கு எதிராக என்ன கொலை செய்யப்படுறான், கனிமோட கொள்ளைக்கு எதிராக என்ன ஆஹ் ஒரு கொலை செய்யப்படுறாரு, மணல் கடத்துல தடுத்த விஏஓ கொலை செய்யப்படுறாரு. இப்ப வந்து கனிமோட கொள்ளைக்காக எதிராக தனது தன்னோட நிர்வாகத்தின் கீழே ப தன்னை தன்னோட நிர்வாகத்தை வந்து செஞ்ச ஐயா சகாயம் வந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாருன்னா என்னடா மானங்கட்டாட்சி, கேடு கட்டாட்சி. இதுதான் திராவிட மாடலாட்சியா? திமுகவோட தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கனிம வள அமைச்சகத்தை உருவாக்குவோம். அந்த கனிம வள அமைச்சகத்தை உருவாக்கி கனிமங்கள், தாது மணல், மணல் ஆகிய தொழில்கள் அனைத்தும் டாமி நிறுவனத்தின் கீழ் அரசே நடத்தும் அப்படின்னு. நாங்க வந்தோம்னா எல்லாத்தையும் முறைப்படுத்துவோம், கனிம வள அமைச்சகம் உருவாக்குவோம், இந்த வளக்கொள்ளை தடுப்போங்கிறாங்க. நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது ஒரே ஒரு செய்தி தான். இப்ப வந்து நம்ம மக்களாட்சியில வாழ்றோம், மக்களாட்சி வாழ்ந்து கொண்டிருக்கோம், மக்களாட்சி சொல்லப்படுது. ஆனா வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில வாழ்ந்தோம், வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல வாழ்ந்தோம், அதுக்கு முன்னாடி மன்னராட்சி காலத்துல வாழ்ந்தோம். இந்த மன்னராட்சி, இந்த வெள்ளைக்கார ஆட்சி, இப்போ நிலவக்கூடிய சோகால்டு மக்களாட்சி, இதுல எந்த ஆட்சி காலத்துல இந்த வளக்கொள்ளை அதிகமாக நடந்திருக்கு? tamilnadu அரசுக்கு வந்து எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு. இப்ப திமுக ஆட்சி வந்து இந்த நான்கு ஆண்டு காலத்துல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறதா சொல்றாங்க. இந்த கடன், இந்த எட்டு லட்சம் கோடி கடன் பதினஞ்சு லட்சம் கோடி கடனா மாறினா கூட என்றோ ஒரு நாள் அதை சரி கட்ட முடியும், ஈடுகட்ட முடியும்.
அதே போல இந்த லஞ்சம் லாவணியம் இந்த நிர்வாக சீர்கேட்டை சரி செய்ய முடியும். இவங்க அடிச்சு வச்சிருக்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்க பணத்தை நம்ம மீட்க கூட முடியும். இதெல்லாம் சரி செய்ய முடியும். ஆனா ஒரு நாட்டோட சொத்துங்கிறது இயற்கை வளங்கள் தான். ஏன்னா நாம உருவாக்குனது இல்லை, அது இயற்கை கொடுத்த அருட்கொடை. அந்த இயற்கை வளங்கள் மணல், கனிம கனிம வளம், இங்க ஆறு, இவையெல்லாம் அழிக்கப்பட்டா அதை யாரால உருவாக்க முடியும்? ரெண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் சமூகம், ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துல மன்னராட்சி காலத்தை எடுத்துங்க. மன்னர்கள் வந்தார்கள், படையெடுப்பு நிகழ்த்தினார்கள், போர் புரிந்தார்கள், சண்டையிட்டார்கள், வாரிசுரிமை வாரிசுரிமை சண்டை நிகழ்த்தப்பட்டது, வாதாபி எரிக்கப்பட்டது, மதுரை எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் தகர்க்கப்பட்டது, தேவாலயம் நொறுக்கப்பட்டது, கோயில் உடைக்கப்பட்டது. இவ்வளவு ஆண்டு காலத்தில் எத்தனை வன்முறை நிகழ்ந்த போதும், எத்தனை வழிபாட்டு தலங்கள் தகர்க்கப்பட்ட போதும், எவ்வளவு வந்து போர் புரியப்பட்ட போதும், ஒருபோதும் இயற்கை வளத்தின் மீது எந்த ஒரு மன்னனும் கை வைக்கல. எந்த மன்னராட்சி காலத்திலையும் யாரும் மலையை தகர்த்து அவன் கனிம வளங்களாக ஏத்தல. அவன் ஆறை வந்து ஆத்துல வந்து மணக்கொள்ளை அடிக்கல. அவன் வந்து ஏரி குளத்தை வந்து ஒட்டுமொத்தமா அதை ஆக்கிரமிச்சு தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சுருக்கிக்கல. அப்படி மன்னராட்சி காலத்தில், அதுக்கு பிறகான பிரிட்டிஷ் ஆட்சி, வெள்ளக்கார ஆட்சி காலத்தில் என்று பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் இப்ப ஐம்பது ஆண்டுகளாக திமுக அதிமுக ஆட்சி காலத்துல சூறையாடப்படுது. என்ன கொடுமைன்னா, அருகாமையில கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்கு, கர்நாடகா இருக்குது, தெலுங்கானா இருக்குது. இந்த மாநிலங்கள் நிகழாத இந்த மாநிலங்களை நிகழாத அளவுக்கு தமிழ்நாட்டுல மிதமிஞ்சிய அளவுல மணல் கொள்ளை, வள கொள்ளை, மலையை வந்து நீர் கோபுரம்ங்கிறான். நீர் கோபுரம் அதான் மழை நீரை வந்து நமக்கு கொடுக்குதுங்கிற அந்த மலைகள் இன்னைக்கு தகர்த்து ஏற்றப்படுது. நல்ல கனிம வள கொள்ளை கன்னியாகுமரியில் சொல்லவே வேண்டியில்லை, அவ்வளவு கனிம வள கொள்ளை. இந்த மண்ணை கொள்ளையடிச்சு கொண்டு போறவன், மலையை தகர்த்து கனிம வளங்களை ஏற்றி கொண்டு போறவன் எப்படி போறான்? ஹெலிகாப்டர்ல ஏற்றி கொண்டு போறானா, இல்ல வந்து இல்ல அவன் வந்து ஹெலிகாப்டர்ல ஏற்றி கொண்டு போறானா, இல்ல வந்து ஏரோப்ளேன் ஏற்றி கொண்டு போறானா, எப்படி போறான்? அவன் சாலை மார்க்கமா போறான், காட்டுக்குள்ள போல, சாலை மார்க்கமா அனுமதிக்கப்பட்ட அந்த சாலை மார்க்கமா லாரிகள்ல கொண்டு போறேன். அந்த லாரிகள் கொண்டு போறப்ப அந்த காவல்துறை என்ன பண்ணுது, உளவுத்துறை என்ன பண்ணுது, சோதனை சாவடி என்ன பண்றாங்க, சுங்கச்சாவடி என்ன பண்றாங்க? ஏன்னா இது திட்டமிட்டு திட்டமிட்டு நடக்குது. அதுவும் அரசோட ஒத்துழைப்போட அனுமதியோட நடக்குது. இப்ப திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதிமுக போராடும். அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக போராடும். ஆனா என்னைக்காவது திமுக ஆட்சி காலத்தை கனிம கொள்ளை நடக்குது, மணக்கொள்ளை நடக்குது, நீரை வந்து சுரண்டுறாங்க அப்படின்னு அதிமுக போராடியது உண்டா? அதிமுக ஆட்சி காலத்துல மணக்கொள்ளை கனிம கொள்ளை அப்படின்னு திமுக போராடியது உண்டா? போராட மாட்டாங்க. ஏன்னா குறைந்தபட்சமான பரஸ்பர புரிதல், புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கு, மறைமுக புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதுல இந்த மணல் கள்ள கொள்ளையில, கனிம கொள்ளையில, நீரை சுரண்டத்துல ரெண்டு கட்சியும் ஒரே நிலைப்பாடு தான்.
ஆனா இங்க அழிவுங்கிறது, பேராபத்துங்கிறது தமிழ் மக்களுக்கு, இந்த நிலத்தின் பூர்வகுடிகளுக்கு. நாம வாழ்ந்துட்டோம், திமுகவுக்கு அதிமுக ஓட்ட போட்டு செத்து போகலாம். நமக்கு பிறகாக ஒரு தலைமுறை வாழணும், அவன் வாழ்வதற்கு ஏற்ற நிலமாக இந்த நிலம் இருக்கணும். அப்படிப்பட்ட நிலமா இருக்காங்கிறத நம்ம எழுப்புற கேள்வி. அதுல ஐயா சகாயம் வந்து திமுகவோட முகத்திரை கிழிச்சிருக்காரு. சகாயத்துக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நாம் புரிஞ்சுக்க வேண்டியது. சகாயம் ஒரு நேர்மையான அதிகாரி, அவர் ஆட்சி அவரோட நிர்வாகத்துல வந்து சிறப்பான நிர்வாகத்தை கொடுத்தவர், வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுத்தவர், லஞ்ச ஊழலுக்கு வந்து ஒருபோது இரையாகாம அதுக்கு பதிலாக வந்து இடமாற்றம் எத்தனை போ எத்தனை முறை வந்த போதும் அதுக்கெல்லாம் சற்றும் சமரசம் செய்யாதவர், யாருக்கும் சகாயம் செய்யாத சகாயம். அந்த சகாயத்துக்கு இந்த நிலைமை தான். அப்ப நாட்டு மக்கள் விளங்கி கொள்ள வேண்டியதான், தெரிந்து கொள்ள வேண்டியது. இதுல எப்போதும் நாம வந்து கவனிக்கிறது, இந்த சோக்காடு நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், முற்போக்குவாதிகள், பெண்ணியவாதிகள், பெரியாரியவாதிகள், இவங்களோட கள்ள மௌனம் தான். கள்ள மௌனம், திருட்டுத்தனமான மௌனம் தான். ஏன்னா லூர்து பிரான்சிஸ் கொலைக்கும் அவங்க வாய் திறக்கல, ஜாகிர் ஹுசேன் படுகொலைக்கும் அவங்க வாய் திறக்கல, ஜகபர் அலியோட படுகொலைக்கும் அவங்க வாய் திறக்கல. இப்ப சகாயத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற இந்த அச்சுறுத்தல் இதுக்கு அவங்க வாய் திறக்கல. ஏன்னா நடக்கிற திமுக ஆட்சி, நாம முட்டு கொடுத்தாதான் அவன் துட்டு கொடுப்பான், அதனால வாய் திறக்கல. ஆனா நாட்டு மக்கள் இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும். நாடறியப்பட்ட சகாயத்துக்கு இந்த நிலைமைன்னா சாமானிய மக்கள் நமக்கு என்ன நிலைமைங்கிறத நாம் தெரிந்து வழங்கிக் கொள்ள வேண்டியதுதான்.